And welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 பயிற்சி 1-5க்குரிய கணக்குகளில் 9 மற்றும் 10வது கணக்குரிய விடைகளை பார்க்கலாம். 1லேருந்து 8 கணக்குகளுக்கான விடைகளை 3 வீடியோஸாக பிரித்து நம்மளோட GRAMMAR IN HANDS சேனலை ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். நம்மளோட சேனலை 7ஆம் வகுப்பில் பார்த்து தொடர்ந்து 8ஆம் வகுப்பில் பார்க்குற குழந்தைகளுக்கு தெரியும், கணக்கு மட்டுமல்லாமல் அறிவியல் இருக்கிற எல்லா பாடங்களுக்குமான வினா விடைகளை நம்ம விளக்கமாக டீச் பண்ணி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். சரி, 9வது கணக்கு பாருங்கள். ஒரு வர்க்க எண்ணின் கணமானது 729 எனில் அந்த எண்ணின் வர்க்கமூலத்தை எப்படி சுற்றுறாங்க பாரு. நம்ம ஒரு பாயிண்ட் பிடிச்சிட்டோம்னா போயிடலாம். ஏதோ ஒரு எண்ணு, அந்த எண்ணுக்கு அந்த எண் எப்படி இருக்குன்னா அதனுடைய வர்க்கம், அந்த வர்க்கத்தினுடைய கணம் வந்து 29. அப்போ நீ இந்த மாதிரி ஸ்டெப்பு கொண்டு வந்துரு. அந்த ஒரு எண் நம்மளுக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அதனுடைய வர்க்கம் என்னது? X square. வர்க்கத்தின் கணம்னா அப்போ இப்போ வருதா ஒரு எண்ணின் வர்க்கத்தின் கணம் இப்படி வருதா? ஒரு எண்ணின் வர்க்கத்தின் கணம் எவ்வளவு? 729. இப்போ நான் இதை எப்படி கொண்டு வரேன் பாருங்க. பின்னாடி அடுத்து நீங்கள் அடுக்குகள் பயிற்சியில் படிக்க போகிறீங்க. அதாவது இதுவும் அடுக்கு, இது அடுக்கு, இந்த ரெண்டு அடுக்கு பெருக்கிக்கலாம். அப்போ எக்ஸின் அடுக்கு மூவிரெண்டு எவ்வளவாயிருது? 6 ஈக்குவல் டு இந்த 729 அப்படியே வச்சுக்கலாம். நம்ம 729க்கு டானா வகுத்தல் போட்டு நிறைய பார்த்துட்டோம். அப்போ நான் இப்படியே மட்டும் சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ எக்ஸ் பவர் 6 ஈக்குவல் டு 729. இந்த 729 நான் என்ன பண்ணுறேன்னா 3 பேர் எத்தனை 6 வருது? எத்தனை 3 வருது? 6 3 வருது. அப்போ இந்த எக்ஸ் பவர் 6 அப்படியே வச்சுக்கிட்டு 3இன் அடுக்கு 6னா என்ன அர்த்தம்னா 3ஆனது 6 தடவை வருதுன்னு அர்த்தம். இன்னொன்று என்னன்னா இது வந்து இந்த கீழே இருக்கிறதுக்கு பேர் அடிமானம், இது அடுக்கு, இது அடிமானம், இது அடுக்கு. அப்போ எப்படி சொல்லணும்னா அடிமானங்கள் ரெண்டு சமமாக இருந்தால் அடுக்குகள் சமமாக இருக்கும், அடுக்குகள் ரெண்டு சமமாக இருந்தால் அடிமானம் சமமாக இருக்கும். அப்போ இதனுடைய அடுக்கு 6, இதனுடைய அடுக்கு 6னா அப்போ இந்த அடிமானம் ரெண்டும் எப்படி சமமாக இருக்கும்? இது ரெண்டு சமம்னா அப்போ எக்ஸ் 3 எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். அப்போ எக்ஸின் வர்க்க மூலம் என்ன பண்ணிக்கலாம்? நான் இப்போ இந்த கியூப் ரூட் இருக்கு இல்லையா, சாரி 3 இருக்கு இல்லையா, இவங்க என்ன சொல்லிட்டாங்க? அந்த எண் கண்டுபிடிச்சிட்டோம். அதனுடைய வர்க்க மூலம்னா என்ன அர்த்தம்? கியூப் ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும். 3இனுடைய வர்க்க மூலம் நம்ம இதுவுமே எதில் பார்த்தோம்னா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு இதில் பார்த்தோம், வகுத்தல் முறையில் இந்த மாதிரி வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறது எப்படி பண்ணுவோம்? 3 இருக்குதுன்னா இங்கே ஒரு நம்பர் போடணும், இங்கே ஒரு நம்பர் போடணும், ஓரோன் 1, 3ல் 1 வச்சுன்னா 2. அப்போ இனி வந்து அடங்காது. அப்போ புள்ளி வச்சுட்டு இங்கே என்ன பண்ணணும், நம்ம சாதாரண வகுத்தில் ஒரு 0 சேர்த்துவோம், இங்கே 2 0 சேர்த்துவோம். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவோம், மேலே என்ன போட்டோமோ அதை 2ஆல் பெருக்குவோம். 1 2ஆல் பெருக்குன்னா 2. அப்புறம் என்ன பண்ணணும், இங்கே ஒரு நம்பர் போடணும், இங்கேயும் அதே நம்பரை போடணும். இங்கே போட்ட நம்பரையும் இந்த 2 நம்பரையும் பெருக்குனா இதுக்கு சமமாகவோ இதை விட கம்மியாகவோ வரணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா 7 போட்டு இங்கே 7 போட்டேன்னா 7ஐயுமே 27ஐயும் பெருக்குன்னா 189. இப்போ 200ல் 189 கழிச்சிட்டீங்கன்னா 11 வரும். மறுபடியும் என்ன பண்ணணும், 2 0 சேர்த்தணும். அடுத்து என்ன பண்ணணும், நம்ம மேலே முதல்ல 17 போட்டிருந்தோம்னா இந்த ரெண்டு நம்பர் போட்டிருந்தோமா 17, 17 ரெண்டாவதுன்னா 34.
அதுக்கு 34 பக்கத்தில் ஒரு நம்பர் போடணும், அதே நம்பரை மேலே போடணும். அந்த மேலே போட்ட நம்பரையும் இந்த 3 நம்பரையும் பெருக்குனா இதுக்கு வரணும். அப்போ 3 போட்டிங்கன்னா என்ன ஆகுனா, இங்கே 3 போட்டு இங்கே 3 போட்டிங்கன்னா 3 343 பெருக்குனீங்கன்னா 1029 வரும். முன்னாடி பயிற்சியில் இது பார்த்ததுனால நான் கடகடன் போயிட்டுருக்கேன். அப்போ இது கழிச்சிங்கன்னா 71 வருது. மறுபடியும் 2 0 சேர்த்து இப்போ இந்த 173 நம்மக்கிட்ட என்ன இருக்குது, 3 நம்பர் இருக்குது. அந்த 3 நம்பரை 2ஆல் பெருக்குனீங்கன்னா 546 வருது. இங்கே ஒரு நம்பர் சேர்த்து நீ 1 சேர்த்து நீ யோசிச்சு பாருமா, இங்கே 1 சேர்த்து இங்கே 1 சேர்த்துனாத்தே ஓர் 5000 சில்லறை 5000 சில்லறைன்னு வரும். நீ 2 சேர்த்துட்டேன்னு வச்சுக்க, 2 5000 சில்லறை என்ன ஆயிரும், 10,000 ஆயிரும் இல்லையா? அதனால 1 போட்டால் 1.731 வருது இல்லையா? அதுதான் இந்த எக்ஸினுடைய வர்க்கம் மூலம் என்ன அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஒரு வர்க்க எண்ணின் கணமானது 720, அந்த எண்ணின் வர்க்கமூலம். நம்ம அந்த எண் வந்து எக்ஸ்ன்னு அந்த எண் நம்ம எக்ஸ்னு வச்சுக்கிட்டோம் இல்லையா? அந்த எண்ணை எக்ஸ்னு வச்சுக்கிட்டோம். நீ கண்டுபிடிச்ச எண்ணுக்கு வர்க்கமூலம் சொல்லுங்கிறாங்க. அப்போ நம்ம வகுத்தல் முறையில் கண்டுபிடிச்சி என்ன பண்ணிக்கிட்டோம், 1.732ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். லாஸ்ட் கணக்கு, எந்த இரு மிகச்சிறிய முழு வர்க்க எண்களை பெருக்கினால் ஒரு முழு கண எண் கிடைக்கும். இதில் நீங்கள் சின்ன விஷயம், மிகச்சிறியன்னா மிகச்சிறிய இது அப்படிங்கிறதுனால ஒரு 6-7 நம்பருக்கு நம்ம வர்க்க எண்கள் கண எண்கள் எழுதிக்கலாம். இப்போ ஓர் ஒன்று ஒன்று ஒன்றினுடைய வர்க்கமோ எல்லாத்துக்கும் வர்க்கம் ஓர் ஒன்று ஒன்று 2 4 3 9 4 16 5 25 6 6 36. முன்னாடி இருக்கிற சின்ன கண எண்களை எழுதலாம். கணம்னா 3 தடவை பெருக்கணுமா, ஓர் ஒன்று ஒன்று ஓர் ஒன்று ஒன்று, 2 3 தடவை பெருக்கணும் 2 4 4 2 8, 3 3 தடவை பெருக்கணும் 3 3 9 9 3 27, 4 4 16 16 4 64, 5ன்னா 5 25 25 5 125, 6 கணம் மூலம் 6 6 36 36 6 216. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இதில் ஏதாவது ஒரு 2 நம்பர் எடுத்து பெருக்கு, சின்ன நம்பர் 2 நம்பர் எடுத்து பெருக்குனேன்னா ஒரு கன நம்பர் வரணுங்கிறாங்க. நான் 1 4 பெருக்குனா இங்கே ஏதாச்சும் இருக்கா? இல்லை. 1 9 பெருக்குனா இல்லை. 1 16 பெருக்குனாலும் இல்லை. அப்போ இந்த நம்பரே இங்கே இல்லைன்னா 1 நம்ம விட்டுருவோம். அடுத்து 4க்கு வரோம். 4 9 பெருக்குனா எவ்வளோ வருது? 4 5 36 இங்கே இருக்கா? இல்லை. 4 16 இருக்குது. 16 நாங்க எவ்வளோ வருது? 64. இங்கே வந்துருச்சாம்மா 64ன்னு. அப்போ எப்படி சொல்லிக்கணும்? 4, 16, 4 16 என்ற மிகச்சிறிய வர்க்க எண்களை பெருக்க நம்மளுக்கு ஒரு கண எண் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல வர்க்க எண் எழுதிக்கிட்டோம், அப்புறம் கண எண்கள் எழுதிக்கிட்டோம். எந்த 2 வர்க்க எண்ணை பெருக்கி பார்த்தோம்னா கீழே கண எண்கள் லிஸ்ட்டில் வர ஒரு நம்பர் வருதுன்னு பார்த்தோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த 4 16 பெருக்கும் பொழுது 64 வருது. 64 என்ற எண்ணானது ஒரு கண எண் அப்படின்னு சொல்லி நம்ம முடிக்கிறோம். Thank you.